இதெல்லாம் தர்க்க ரீதியாக, எல்லாமே தர்க்க ரீதியாக தான் இருக்குது. நீங்கள் முடிஞ்சால் பதில் கொடுங்க. seeman துரோகினா விஜய் என்ன துரோகியா துரோகி இல்லையா? seeman வந்து ஸ்டாலினை சந்திச்சா துரோகின்னீங்களே, உங்கள் வாயிலேருந்து வந்துச்சுல்ல, அப்போ நீங்கள் சொல்லுங்கள், விஜய் துரோகியா இல்லையா? விஜய் திமுக கைக்கூலியா இல்லையா? விஜய் இலுமினாட்டியோட பிள்ளையா இல்லையா? விஜய் வந்து அந்த சிம்ப அந்த சிம்பலை போட்டு ஆடினது நீங்கள் சொன்னது பொய்யா உண்மையா? அப்போ நீங்கள் அன்னைக்கு சொன்னது பொய்யா, இன்னைக்கு சொன்னது பொய்யா? நீங்கள் என்றைக்குமே பொய் தான் பேசுவீங்களா? நீங்கள் ஒரு பொய்யரா அப்படிங்கிறத நீங்கள் தான் வந்து நிரூபிக்கணும். இது எல்லாம் இந்த விஜய் இப்போ என்ன அரசியல் பண்ணுறாரு? தமிழருக்கு எதிராக தானே அரசியல் பண்ணுறாரு. தமிழருக்கு எதிராக அரசியல் பண்ணால் நான் முதல்ல கேள்வி கேட்பேன்னு சொன்ன பாரிசாலன்னு seeman வந்து விஷயத்தை பேசிட்டா அதுக்கு வந்து அப்படியே பொங்குற பாரிசாலன்னு ஏன் விஜய் தமிழருக்கு எதிராக அரசியல் பண்ணதை முட்டு கொடுத்துட்டு உட்காந்துருக்காரு? அனைவருக்கும் வணக்கம். அண்ணன் பாரிசாலன் நேற்றுக்கு வந்து ஒரு வீடியோ போட்டிருக்காரு. அந்த வீடியோவில் முழுக்க முழுக்க அண்ணன் seeman மேலே வன்மத்தோட உச்சிக்கே போயிட்டாப்புல. வன்மம் வன்மம் வன்மம், உடம்பு முழுக்க பாரிக்கு வன்மம். seeman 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 மேலே வன்மம். என்னன்னா இப்போ seeman உண்மையாலுமே ஒரு தப்பு பண்ணிட்டாருப்பா, பாரி வந்து சீமானுக்கு எதிராக பேசினாருன்னா சரி ஏதோ அண்ணன் பேச பண்ணிட்டலாம். என்ன பேசுனாருன்னா, பாரதியார் கவிதை கொடுத்து அண்ணன் seeman பேசினாங்களா ஒரு மணி நேரம், அதில் சொல்லக்குள்ள இந்த ரெண்டு லைன் தான் வந்து பிரச்சனை. பாருங்க, வந்தே மாதரம் என்போம் எங்கள் மாநில தாயை வணங்குவோம்னு சொல்லி பாரதி எழுதியிருக்காரு. அப்போ மாநில தாயை வணங்குவோம்னு சொல்லி பாரதி சொல்றது தமிழ்நாட்டை வணங்குவோம், தமிழை வணங்குவோம், மாநில தாயை வணங்குவோம் தான் பாரதி சொல்லியிருக்காருன்னு சொல்லி இப்படி அவனுக்கு வந்து தமிழ்நாட்டை பற்றி அப்படி எழுதியிருக்காரு பாரதின்னு சொல்லி அண்ணன் seeman சொன்னால இதுக்கு ஒரு டெஃபினேஷன் அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா மொதல் அரை மணி நேரம் இதை பற்றி தான் பேசியிருக்காரு. மாநிலம் அப்படின்னு சொல்லி பாரதி சொன்னது வந்து மா மாநிலம்னா தமிழ்நாடு மாநிலத்தை சொல்லலாம். மாநிலம்னா மானா பெருசு, நிலம்னா பெரிய நிலம். அப்படி பார்க்கக்குள்ள இந்தியாவை தான் சொன்னார் பாரதி. சொன்னப்போ தமிழ்நாடு மாநிலம், கேரளா மாநிலம், அந்த மாதிரி மாநிலங்களே கிடையாது அப்படின்ட்டு அமெரிக்காவில் ஸ்டேட்டுன்னு சொல்கிறாங்க இல்லையா, அமெரிக்காவை யுனைடெட் ஸ்டேட்டுன்னு தான் சொல்லுவாங்க. அப்படின்னா மாநிலப்பரப்பு, அப்போ ஸ்டேட்டு. அப்போ பாரதி சொன்னது வந்து மாநிலம், பாரதி சொன்னது இந்தியாவை தான் சொன்னார். ஏன்னா அவர் ஆரியர் ஆரியை தூக்கி பிடிக்கக்கூடியவர், பிராமணியத்தை தூக்கி பிடிக்கிறவர், சமஸ்கிருதம் தூக்கி பிடிக்கிறவர். சாரி, பிராமணியம் இல்லை சமஸ்கிருதம், அந்த மாதிரி அவருக்கு வந்து ஆரிய சிந்தனை, கடவுள் சிந்தனை அந்த மாதிரிலாம் இருக்குது. அப்போ அப்படியாப்பட்ட ஒருத்தருடைய பாட்டை எடுத்து அவர் வந்து இந்தியா தேசத்துக்காக பாடின பாட்டை எடுத்து seeman வந்து அவர் தமிழ் தாயே வணங்குவே அப்படிங்கிற மாதிரி பொருளில் seeman பேச, எப்படி seeman இப்படி பேசுகிறா, பொய் பேசிட்டார் பொய் பேசிட்டார்னு சொல்லி எனக்கு வந்து அவ்வளோ கோவம் வருது. எனக்கு அவ்வளோ வன்மம் இருக்குது பாரிமே. அந்தளவுக்கு இந்த அந்த வீடியோ பார்க்கக்குள்ள நான் நான் ஒரு பத்து பேருக்கு பக்கம் எனக்கு வாட்ஸ்அப்பில் அதை அனுப்பிச்சாங்க. அவங்க சொன்ன கருத்தெல்லாம் கேட்கக்குள்ள எனக்கு அவ்வளோ ஒரு வெறியாது. ஏன்னா ஒரு சின்ன விஷயம் seeman இப்படி சொல்லிட்டாருன்னு அதில் ஒரு மேட்ரு இல்லைங்க. ஆக்சுவலாக மாநில தாயை வணங்குவோன்னு சொல்லி பாரதி சொன்னது ஏன் தமிழ்நாட்டை கூட சொல்லியிருக்கலாம், இல்லை இந்தியா சொல்லியிருக்கலாம். அது எப்படி எந்த அர்த்தத்தில் சொன்னாருன்னு தெரியல. ஆனால் இப்போ நம்மளுக்கு படிக்கக்குள்ள மாநில தாயை வணங்குவோன்னு போட்டிருக்கா. சரிப்பா, மாநில தாயை பாரதி, ஏன்னா தமிழ்நாடு தமிழ்நாடு அப்படின்னு சொல்லி பாடியிருக்காரே. செந்தமிழ் நாடு என்னும் போதில்லை இன்ப தேன் வந்து பாயுது காதுநிலைன்னு சொல்லியிருக்க பாரதி இதை தமிழ்நாட்டை நினச்சி கூட சொல்லியிருக்கலாம்ல. ஆனால் seeman சொன்னதில் இது ஒரு தப்பே இல்லை. ஆனால் அது ஒரு தப்புன்னு சொல்லி இப்படி முக்கி முக்கி பேசுகிற பாரிசாலன்ட்ட நம்ம என்ன கேட்குறோம்னா, அந்த விஜய் விஜய் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் இருக்கார்ல, அவருக்கு எதிராக ஏன்னா பேசவே மாட்டீங்க?
அவரை நீங்கள் தமிழனே ஆக்கிட்டீங்க. ஒரு பக்கம் அந்த ஐந்தாம் தமிழர் சங்கம்லாம் வந்து ஆதாரத்தோடு சொன்னாங்க, விஜயுடைய அப்பா வந்து பிள்ளை அப்படிங்கிறது இது ஓரளவுக்கு தெரியுது, ஆனால் அம்மா வந்து தெலுங்குன்னு சொன்னாங்க. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இல்லை இல்லை விஜயோட அம்மாவே தமிழர் தான், அந்த அந்த ஐயா இரண்டு ஐயா சொல்லிட்டாங்க அப்படின்லாம் சொல்லி விஜய் தமிழர் ஆக்கிட்டீங்க. ரைட்டு, தமிழர் தான், நானே ஏற்றுக்கிறேன், அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. நிறைய பேர் ஆனால் வந்து விஜய் வந்து ஒரு கண்டி, விஜயோடைய அப்பா வந்து ஒரு கண்டி தெலுங்கரு, அவர் ராமேஸ்வரத்துலேருந்து ராமேஸ்வரம் அந்த கண்டி அப்படி இப்படி சொல்கிறாங்க. அதை கூட அந்த விமர்சனம் கூட நான் பெருசாக வைக்கல. ஆனால் நீங்கள் அவரை முழுசாக தமிழராக மாற்றிட்டீங்க, நானும் தமிழரை ஏற்றுக்கிறேன். ஆனால் அந்த தமிழரான இந்த விஜய் இப்போ என்ன அரசியல் பண்ணுறாரு? தமிழருக்கு எதிராக தானே அரசியல் பண்ணுறாரு. தமிழருக்கு எதிராக அரசியல் பண்ணால் நான் முதல்ல கேள்வி கேட்பேன்னு சொன்ன பாரிசாலன்னு சீமானை வந்து எதிராக பண்ணி ஒரு விஷயத்தை பேசிட்டா அதுக்கு வந்து அப்படியே பொங்குற பாரிசாலன்னு ஏன் விஜய் தமிழருக்கு எதிராக அரசியல் பண்ணதை முட்டு கொடுத்துட்டு உட்காந்துருக்காரு? ஏன் எப்படி முட்டு புரிய எனக்கு புரியவே இல்லைங்க. பாரிசாலன் மாதிரி விஜய்க்கு முட்டு கொடுத்து நான் பார்த்ததே இல்லைங்க. அப்படி முட்டு கொடுக்குறாப்புல. seeman வந்து ஸ்டாலின் அவர்களை சந்திச்சா துரோகம் பண்ணிட்டாரு, துரோகி ஆயிட்டார் seeman, அவ்வளோதான், seeman அடி பண்ணிச்சிட்டார். இப்படி பேச தெரிஞ்ச இதே பாரிசாலனுக்கு ஏன் விஜயை விமர்சிக்க வாய் வரல? விஜய் யாரோட இருக்காரு? விஜய் யாரோட இருக்காரு? இது பாரிசாலனுக்கு தெரியாதா? இலுமினாட்டி இலுமினாட்டி அல அபிபி இலுமினாட்டின்னே சொன்னார்ல, அல அபிபி அபிபின்னு போட்டு இருக்காரே, ஆ தெரியாதா பாரிசாலனுக்கு? திமுகவால் இறக்கிவிடப்பட்டவர் தான் விஜய், தமிழ் தேசிய அரசியலை காலி பண்ண இறக்கிவிடப்பட்டவர் தான் விஜய்னு சொல்லி பாரிசாலனுக்கு தெரியாதா? ஏன் விமர்சனம் பண்ண மாட்டீங்க? ஆ நாற்பத்தோரு பேரை விஜய் வந்து கொலை பண்ணியிருக்காரு, seeman அதை ஏற்று பேசுனா தப்பு, விஜயை நீங்கள் ஏன் திட்டுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறீங்கல்ல. அது போய் மாதேச சொல்கிறாரு, seeman ஏன் விஜயை திட்டணும், திமுக தான் திட்டணும், விஜயை திட்டுறாருன்னா seeman காசு வாங்கிட்டாரு, துரோகம் பண்ணிட்டாரு, போய் பா இப்படி பேசுகிறீங்கல்ல. ஆனால் உங்களுக்கு தெரியாது விஜய் இறக்கி விட்டது யார், திமுகன்னு உங்களுக்கு தெரியாது? ஆ தெரியாது, தெரியும். இதே சீமானை ஈவேரா ப பற்றி ஈவேரா வந்து புகழ்ந்துலாம் பேச மாட்டார். ஆனால் ஈவேரா வழிகாட்டின்னு சொல்லிட்டாருன்னு எவ்வளவு அடி சீமானை போட்டு டெய்லி வீடியோ அடிச்சுக்கிட்டே இருப்பார். எனக்கு தெரிஞ்சு ஒரு நாலு வருஷமாக அடி அடி அடின்னு அடித்தார் சீமானை. நாங்கள் கூட அதை ஏற்றுக்கிறோம், சரியா? சீமானை அந்த மாதிரி பேசி ஈவேரா தூக்கி பிடிச்சது நீங்கள் அடித்தது சரிப்பா, ஏற்றுக்கிறோம்ப்பா. ஆனால் இப்போ அதே விஜய் வந்து ஈவேராவை தூக்கி பிடிச்சிட்டு என்னென்ன பேசுகிறாரு, அது ஒரு தம்ப்லைன் வைங்களேன், வியூஸ் வராதா? வியூஸுக்காகவா? வியூஸுக்காக பண்ணுற மாதிரி தெரில. ஆனால் வன்மத்தில் பண்ணுறாரு. seeman மேலே இருக்க வன்மம், அலாதி வன்மம். seeman அண்ணன் மேலே பாரிக்கு என்ன வன்மம்னு தெரிலங்க, என்னமோ இருக்குது. நாம் தமிழர் கட்சி வீழ்த்தணுங்கிற ஒரு வன்மம் இருக்குது. விஜய் ஆதரிக்கிறார். உங்களுக்கு எதிரி யாருங்க பாரி அண்ணா? உங்களுக்கு எதிரி யார்? சீமானா விஜயா? அதை மட்டும் நீங்கள் அடுத்த வீடியோவில் சொல்லிடுங்க. இல்லாட்டினா எங்களுக்கு உங்கள் மேலே வந்து வன்மம் வந்துடும். வன்மத்தோட கோரில் நாங்களும் உட்காந்துருக்கோம். ஏன்னா இப்போ எங்களுக்கு தெரியுது எல்லாருமே நம்மளை வந்து அழிக்க வர்றாங்க. எப்படி சீப்பா ஆதித்தனார் அழிச்சாங்களோ எப்படி சீப்பாயத்தனை முழுங்கினாங்களோ, அதுக்கப்புறம் வந்து எல்லா ப த தலைவர்களும் எப்படி இதை முழுங்கினாங்களோ அது மாதிரி சீமானை முழுங்க ஒரு கூட்டம் காத்துக்கிட்டு இருக்கு பேய் மாதிரி. seeman ஒரு தப்பு பண்ண மாட்டாரா, ஒரு பேச்சு பேச மாட்டாரா அப்படின்னு. அவர் ஏதாவது ஒரு பேச்சு பேசிட்டாருன்னா அதை வச்சு காலி பண்ணால் அப்படி துடிக்கிறாங்க. அந்த துடிப்பு உங்களுக்கு எதுக்குண்ணே? அப்படி துடிக்கணும்னா நீங்கள் திமுக திட்டுங்க, பாஜக திட்டுங்க, அதிமுக திட்டுங்க, விஜய திட்டுங்க. உங்கள் உங்களுக்கு எதிரி யார்? ஈவேரா. seeman எதிரியா ஈவேரா எதிரியா? ஈவேரா தானே எதிரி. ஈவேரா தூக்கி பிடிக்கிற விஜயை நீங்கள் போட்டு பொழக்கலாமே, டெய்லி வீடியோ போட்டு பொழக்கலாமே. ஆனால் விஜய் அப்படியே ஒரு ரெண்டு திட்டுற மாதிரி திட்டிக்கிட்டு ரெண்டு புகழ்ற மாதிரி புலந்துக்கிட்டு எதுக்கு இந்த நல்லத்தன்மை, எதுக்கு இந்த விமர்சனம்? சீமான துரோகின்னு சொல்கிற வாய் வர்ற பாரிசாலனுக்கு ஏன் விஜய துரோகின்னு சொல்ல மனசு வரமாட்டேங்குதுங்கிறத நான் கண்டிப்பாக வந்து நீங்கள் பதில் சொல்லியே ஆகணும். அவர் நம்மளாம் ஒரு சின்ன பையன், அவர் வீடியோ பார்க்க மாட்டான்னு வைங்களேன், அது ஒரு விஷயம். ஆனால் இது மக்கள்கிட்ட நான் பேசுகிறது நாலு பேர்த்துல போய் சேரும். இது வன்மம், பியூர் வன்மம். seeman மேலே அவ்வளவு வன்மம் மனுஷனுக்கு. சீமானன் அதாவது தமிழ் தேசியம் அப்படின்னு சொல்லி இவர் பேசினாரும் அவர் வீடியோ பார்க்கறது பூரா நாம் தமிழர் கட்சிக்காரன் தான், சரியா? விஜய் கட்சிக்காரன் பார்க்க மாட்டான். சரி, இன்றைக்கி விஜய் கட்சிக்காரன் பார்க்கலாம், ஏன்னா விஜய்க்கு ஆதரவாக பேசுகிறாரு, பார்க்கலாம். ஆனால் அன்னைக்கு அன்னையிலேருந்து இன்னைய வரைக்கும் பார்க்கறது நாம் தமிழர் கட்சிக்காரன் தான். உங்களுக்கு அது தெரியாத தெரியும்ல? அப்போ சீமானை விமர்சிக்கிறதுக்கு முன்னாடி உங்களை நீங்கள் வந்து கொஞ்சம் மனதை மாற்றிக்கிங்க. என்னன்னா இப்போ என் சேனலில் வந்து காப்பிரைட் அடித்தாங்க இந்த IT wing, நாம் தமிழர் கட்சி IT wing, புரியுதுங்களா? அப்போது நான் வந்துட்டு seeman சொல்லி தான் அவங்க அடித்து வச்சாங்கன்னா சீமானுக்கு எதிராக பேசுறதுக்கு ஒரு நிமிஷம் ஆயிடாது. ஆனால் அது நமக்கு தெரியும் பண்ணுறது இந்த கும்பல்னு. அப்போது பாரிசாலன் என்கிட்ட பேசினா வச்சார், எல்லாம் இருக்குது. ஆனாலும் கூட இந்த விஷயம் வந்து எனக்கு வந்து கேட்கணும் நீங்கள். நான் என்ன நம்ம வந்து அதாவது இப்போ பாரிசாலனை seeman மேலே விமர்சனம் வைக்கிறாரு. அப்போது நம்ம ஒரு தர்க்க ரீதியாக இப்போ நான் வச்ச த இதெல்லாம் தர்க்க ரீதியாக எல்லாமே தர்க்க ரீதியாக தான் இருக்குது. நீங்கள் முடிஞ்சால் பதில் கொடுங்க. seeman துரோகினா விஜய் என்ன துரோகியா துரோகி இல்லையா? seeman வந்து ஸ்டாலினை சந்திச்சா துரோகின்னீங்களே, உங்கள் வாயிலேருந்து வந்துச்சுல்ல, அப்போ நீங்கள் சொல்லுங்கள் விஜய் துரோகியா இல்லையா? விஜய் திமுக கைக்கூலியா இல்லையா? விஜய் இலுமினாட்டியோட பிள்ளையா இல்லையா? விஜய் வந்து அந்த சிம்ப அந்த சிம்பலை போட்டு ஆடினது நீங்கள் சொன்னது பொய்யா உண்மையா? அப்போ நீங்கள் அன்னைக்கு சொன்னது பொய்யா, இன்னைக்கு சொன்னது பொய்யா? நீங்கள் என்றைக்குமே பொய் தான் பேசுவீங்களா? நீங்கள் ஒரு பொய்யரா அப்படிங்கிறத நீங்கள் தான் வந்து நிரூபிக்கணும். இது எல்லாமே வந்து உங்களுக்கு அரசியல் ரீதியான கேள்வி தான் கேட்டிருக்கேன், தனி மனித தாக்குதல் கிடையாது. எவனா தூக்கிட்டு வந்துடுறாங்கடா பாரிய தனி மனித தாக்குதல் அண்ணன் தான் பேசிகிட்டு இருக்கேன். ஆனால் வன்மம் இருக்குது. என்ன அவருக்கு seeman மேலே வன்மம் இருக்குது. அந்த வன்மத்தை நம்ம உடச்சி தான் ஆகணும். அதனால தான் இந்த பதிவே போடுறேன். அடுத்து.